மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் நாளை தொடங்க உள்ளது. இந்த போட்டிகள் குறித்த தகவல்கள் மற்றும் விளையாடவிருக்கும் எட்டு அணிகள் குறித்த விவரங்களை இனி பார்க்கலாம்.
சாம்பியன்ஸ் கோப்பை மினி உலகக்கோப்பை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் தொடங்கிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிகள் இதுவரை ஏழு முறை நடைபெற்றுள்ளது. அதிகபட்சமாக ஆஸ்திரேலியா அணி இரண்டு முறை கோப்பையை வென்றிருக்கிறது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்ற போட்டியில் முதன்முறையாக இந்தியா கோப்பையை கைப்பற்றியது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு மழை காரணமாக இறுதிப் போட்டி நடைபெறாமல் இருந்த நிலையில் இந்தியாவும் இலங்கையும் கோப்பையை பகிர்ந்து கொண்டன. இங்கிலாந்தில் நடைபெறவுள்ள போட்டிகளில் எட்டு அணிகள் பங்கு பெறவுள்ளன. குரூப் ஏ பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, வங்கதேசம் உள்ளிட்ட நான்கு அணிகளும், குரூப் பி பிரிவில் இந்தியா, தென்னாப்பிரிக்கா, இலங்கை, பாகிஸ்தான் உள்ளிட்ட நான்கு அணிகளும் உள்ளன. வரும் ஜூன் பதினெட்டாம் தேதியன்று பிரசித்தி பெற்ற ஓவல் மைதானத்தில் அதன் இறுதிப் போட்டிகள் நடைபெறும் என கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை நடப்பு உலக சாம்பியன் இருமுறை சாம்பியன்ஸ் கோப்பையை வாங்கிய அனுபவம் உள்ள ஒரு அணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஐபிஎல் ரைசிங் புனே அணியை இறுதி வரை வழிநடத்திய கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித் தலைமையில் ஆஸ்திரேலியா அணி களம் இறங்குகிறது. அதிரடி ஆட்டக்காரர் டேவிட் வார்னர், வேகப்பந்து வீச்சாளர்கள் மிச்சல் ஸ்டார்க், ஹேசல்வுட் போன்றவர்கள் அணியில் இருப்பது அணிக்கு கூடுதல் பலமாக கருதப்படுகிறது. இங்கிலாந்து அணியை பொறுத்தவரை கிரிக்கெட்டை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இங்கிலாந்துக்காரர்கள். சாம்பியன்ஸ் கோப்பையை ஒரு முறை கூட வென்றதில்லை என்பது பெரிய சோகம். இயான் மார்கன், பென் ஸ்டோக்ஸ் போன்றவர்களின் அதிரடி ஆட்டத்தால் இங்கிலாந்து அணி பிரகாசிக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் சொந்த மண்ணில் தொடர் நடைபெறுவதால் உள்ளூர் மக்களின் ஆதரவு அணிக்கு கூடுதலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சாம்பியன்ஸ் கோப்பையை வெல்லக்கூடிய அணியாக வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளது நியூசிலாந்து அணி. உலக தரத்தில் மூன்று வேகப்பந்து வீச்சாளர்கள், அதிரடி பேட்ஸ்மேன்கள் நிறைந்த அணியாக உள்ளது. அனுபவம் வாய்ந்த பிராண்டன் மெக்கலம் ஓய்வு பெற்றது அந்த அணியின் பலவீனமாக கருதப்படுகிறது. வங்கதேசம் தொடரை வெல்லக்கூடிய அணி இல்லை என்றாலும் பலம் வாய்ந்த அணிகளுக்கு சவாலாக விளங்கும். சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிகளில் ஒரு முறை கூட நாக் அவுட் ரவுண்டை எட்டியதில்லை என்றாலும் மஷ்ரஃபி மொர்டாசாவின் தலைமையிலான வங்கதேச அணி கடந்த இரண்டு ஆண்டுகளில் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற முதல் சாம்பியன்ஸ் கோப்பையை வென்றது தென்னாப்பிரிக்கா அணி. பத்தொன்பது ஆண்டுகளில் ஒரு முறை கூட பெரிய அளவிலான கோப்பையை வெல்லாத ஒரு அணியாக இருந்த போதிலும் ஏபி டிவிலியர்ஸின் தலைமை, ஹாசிம் ஆம்லாவின் அதிரடி ஆட்டம் உள்ளிட்டவை அணியின் கூடுதல் பலமாக கருதப்படுகிறது. இலங்கை கடந்த இரண்டு ஆண்டுகளில் போட்டியிட்ட முப்பத்தி எட்டு ஒருநாள் போட்டிகளில் பதிமூன்றில் மட்டுமே இலங்கை வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அணியில் இடம்பெற்றுள்ள மாலிங்காவின் அனுபவம் அணிக்கு கூடுதலாக கைகொடுக்கும் என நம்பப்படுகிறது. மகளா ஜெயவர்தனே, குமாரா சங்கக்காராவிற்கு பிறகு சரியான ஆட்டக்காரர்கள் அணியில் இல்லை என்பது இழப்பாக கருதப்படுகிறது.
பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் தொடரில் இடம்பெற்றுள்ள அணிகளில் கடைசி எட்டாவது இடத்தில் இருக்கும் அணி பாகிஸ்தான். அனுபவம் வாய்ந்த வீரர்கள் யாரும் இல்லாததால் அந்த அணியின் பலம் குறைவாகவே கருதப்படுகிறது. ஆல்ரவுண்டர் ஷாயிப் மாலிக், முன்னாள் கேப்டன் முகமது அமீர் ஆட்டத்தை நம்பியிருக்கிற இந்த பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுமா என்பது எதிர்பார்ப்புக்குரியது. India சென்ற முறை கோப்பையை வென்ற அணி இந்த முறையும் பிரகாசிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விராட் கோலியின் ஆக்ரோஷ தலைமையும் தோனியின் அனுபவமும் அணிக்கு பக்கபலமாக இருக்கும் என நம்பப்படுகிறது. புவனேஸ்வர் குமார், ஹர்திக் பாண்டியா போன்றவர்களின் பந்துவீச்சு சரியாக அமைந்தால் இந்த முறையும் India கோப்பையை வெல்ல அதிக வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகிறது.